நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய செயல்பாடுகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவருடைய செயல்பாடுகள் என்பது எண்ணிலடங்காதவை. ஸோ ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்றக்காக இந்த காணொலி. நிறையா செயல்பாடுகள் செஞ்சிருக்காரு. நம்ம ஒரு பத்து செயல்பாடுகள் மட்டும் எடுத்துருவோம். நேரத்தின் அருமை கருதி ஒரு பத்து செயல்பாடுகள் மட்டும் டீட்டெயிலாக இந்த காணொலியில் பார்த்துடலாம் அப்படின்றக்கா காணொலி. பேராசிரியர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஐந்து செயல்பாடுகள் சொல்ல போறாரு, நான் ஒரு ஐந்து செயல்பாடுகள் சொல்ல போறேன். ஸோ ஒவ்வொன்றா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்றத இந்த காணொலியை கொஞ்சம் டீட்டெயிலில் பார்த்துடலாம்.
கர்நாடகா தேர்தல் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் நமக்கு நன்கு தெரியும்.
ம்
அதாவது தமிழ்நாட்டை தாண்டி இன்னொரு மாநிலத்துல ஏறக்குறைய பத்துக்கு மேற்பட்ட தொகுதியில அண்ணன் திருமா அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்து அந்த தொகுதியிலும் வெற்றி பெற வைத்திருக்கிறார் என்பதுதான் இதுல வந்து நான் முதல் சொல்லக்கூடிய செய்தி. தமிழ்நாட்டுல வந்து அண்ணனை கூட்டி போகக்கூடாது, இங்க போராட்டத்தை கூட்டி போகக்கூடாது, கூட்டணியில் இருந்தாலும் கூட மறுத்த காலங்கள் போய் அண்டை மாநிலத்திலே அண்ணன் திருமா வந்தால் வெற்றி பெற முடியும் என்பது வந்து தேர்வு செய்தவர் வந்து மரியாதைக்குரிய சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் தான் அதை முடிவு எடுக்கிறார்.
ம்
எத்தனை பேரை கூப்பிட்டும் கூட வந்து அவர்கள் பிளேட்டு அது இது என்னென்னமோ கேட்டாலும் கூட அண்ணன் திருமா வந்து எதுவும் தேவையில்லை, நான் அங்கே வருகிறேன் என்று சொல்லும்போது இப்படியாப்பட்ட தலைவர்கள் இந்த காலத்திற்கு தேவை என்பது கூட அந்த மரியாதைக்குரிய ஐஏஎஸ் சசிகாந்த் அவர்கள் வந்து சொன்னார், ஒரு மேடையில பதிவு செய்திருந்தார். அப்படி போய் பிரச்சாரம் செய்து வெற்றி பெற செய்திருக்கிறார் அண்ணன் திருமா. அந்த காலகட்டத்திலே இன்னொரு ஒரு செய்தியை சொல்ல வருகிறேன். அந்த தேர்தல் வியூகம் என்பதற்காக அந்த கர்நாடகா தேர்தலுடைய வெற்றி அடுத்து என்ன ஆகுதுன்னா, தமிழகத்திலே வந்து இதுவரைக்கும் எத்தனையோ கட்சி ஆண்டு வச்சிருக்கிறது, ஆளு வச்சிருக்கிறது, ஆண்ட கட்சிகள் இருக்கிறது, எத்தனையோ கட்சி நாங்கள் தான் ஆள போறோம் அப்படின்ற கட்சியெல்லாம் இருக்கிறது. ஆனால் ஒரே நாளில் ஏறக்குறைய பதிமூணு நாடாளுமன்ற தொகுதிக்கு, அதுவும் வந்து நீ நீ வாப்பா நீ வாப்பான்லாம் சொல்லாம ஆன்லைன்ல நான்கு நாள்ல புக் செய்து அந்தந்த கிராமத்தில் அந்தந்த இருக்கக்கூடிய மக்கள் படித்தவர்கள் தன்னார்வத்தோடு வாக்குச்சாவடி முகவர் பயிற்சி கூட்டத்துக்கு சென்னையில் நடந்தக்கூடிய அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டவர்கள் பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர். இது சாதாரண விஷயம் அல்ல, எங்கேயுமே இந்தியாவில் நடக்கவில்லை. அதை குறிப்பா வந்து ஒடுக்கப்பட்ட மக்களிலிருந்து ஒரு தலைவராக உருவாகி இப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியவர் வரலாற்றிலே அண்ணன் தான் என்பதை நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, அதே மாதிரி மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம், அதாவது நம்ம பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது என்ன பண்றாங்க, மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற திட்டம் வந்து இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
ம்
மௌலானா ஆசாத் திட்டம்னா என்ன அப்படின்னு ஷார்ட்டா சொல்லிடுறேன். அதாவது இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, இஸ்லாமியர்கள் எல்லாமே சமூக நல்லிணக்கம் என்று சொல்லப்படுகின்ற கல்வியில ஆராய்ச்சி கல்வி படிக்கலாம், பிஹெச்டி வந்து படிக்கலாம். இதுதான் வந்து மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற திட்டம். இலவசமாக படிக்கலாம், பிஹெச்டி வந்து இலவசமாக படிக்கலாம். ஸோ இந்த திட்டத்தை தான் என்ன பண்றாங்கன்னா நம்ம பாரதிய ஜனதா கட்சி அந்த திட்டத்தை எடுத்துடுறாங்க. மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற திட்டத்தை எடுத்துடுறாங்க. மற்ற கல்வினா கூட ஓகே, ஆனா சமூக நல்லிணக்கம் என்று சொல்லப்படுகின்ற கல்வியில ஆராய்ச்சி கல்வி அது படிக்கிறாங்க. அந்த திட்டத்தை வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சி எடுத்துடுறாங்க. ஸோ tamilnadu ல எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே கண்டனம் தெரிவிக்கல. ஏன் இந்திய அளவுல மேபி ஏதோ ஒன்று ரெண்டு இடங்கள்ல ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். ஆனா மௌலானா ஆசாத் திட்டம் ஏன் நீங்க தடை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ல டைரக்டாவே கோரிக்கை வைத்த ஒரு நபர், கண்டனத்தை பதிவு செய்த ஒரு நபர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan மட்டும்தான். இதுக்கு முன்னாடி கூட இப்போ மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்கள் என்ற பிரச்சனைகள் வருகின்ற பொழுது இப்போ மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல அவருடைய வீரியமிக்க செயல்பாடுகள்லாம் இருந்திருக்குது. இந்தியாவிலேயே பத்து லட்சம் நபர்களை ஒன்று திரட்டி மாபெரும் பேரணியை நடத்தி காட்டிய ஒரு நபர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். அதாவது சிஏ சட்டத்திற்கு எதிராக, சிஏ சட்டம் வந்து எங்களுக்கு வேணாம், சிஏ சட்டத்தை வந்து நீங்க கொண்டு வரதாக இருந்தா இஸ்லாமிய மக்களுக்கும் நீங்க குடியுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த மக்களுக்கு ஆதரவாக இந்தியா லெவல்லையே ஃபர்ஸ்ட் ஒரு நபர், அதுவும் இவ்வளோ பெரிய பேரணி, இவ்வளோ பெரிய வெள்ளம், மக்கள் வெள்ளத்தை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் திரட்டியது கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைகள் என்றால் முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற ஒரு நபர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள்.
அதாவது வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் எடுத்துக்கொண்ட காலம் என்பது வந்து ரெண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள், ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட காலம் மட்டுமே. அப்படி எழுதி ஒப்படைக்கப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதப்பட்ட அந்த சட்டம் வந்து பார்த்தோம்னா உச்ச நீதிமன்றம் இருக்கிறது, உயர் நீதிமன்றம் இருக்கிறது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் அம்பேத்கர் சிலை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம்.
இதன் அடிப்படையில தான் என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அண்மையில புரட்சியாளர் அம்பேத்கர் டிசம்பர் நினைக்கிறேன், இந்த மந்த் ஆஃப் டிசம்பர்ல வந்து இன்றைக்கு இருக்க ஆளக்கூடிய, அதாவது சனாதன அரசாக இருந்தாலும் பிஜேபி அரசாக இருந்தாலும் கூட அந்த கோரிக்கையை முன்மொழிந்த கட்சி நம்முடைய கட்சி தலைவர் அவர்கள் தான்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, திறக்கப்பட்டிருக்கிறது. இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையை மட்டும் கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு அந்த கருத்தியலை வந்து இந்த மக்கள்கிட்ட சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று களமாடக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் தான். ஏன்னா எத்தனை பேர் அம்பேத்கர் படத்தை போட்டு அரசியல் செய்கிறார்கள், பிழைப்பு நடத்துகிறார்கள், பிழைப்புவாதிகள் இருக்கிறார்கள்.
மாறி போயிட்டாங்க.
ஆனால் ஆஹ் ஆனால் அண்ணன் திருமா மட்டும்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையை இந்த காலத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அம்பேத்கராக களமாடக்கூடிய தலைவர் அண்ணன் திருமா என்பதை இதன் மூலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதன் வெளிப்பாடாக தான் பழனி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரும் கூட ஒரு அம்பேத்கரிய கட்சி வந்து விலகி விசிஎல் தன்னை இணைத்துக் கொண்டார் சொன்னேன்.
ஆமா ஆமா ஆமா, அது உண்மைதான்.
ஓகே.
அதே மாதிரி விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம், அதாவது நம்ம பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சனாதன தர்மத்தை நிலைநாட்டுறதுல ரொம்ப முனைப்பா வந்து இருப்பாங்க. விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னா என்னன்னா ஒன்றும் கிடையாது. அதாவது நீ ஐஏஎஸ் ஆகுறியா உன் லோன் தரேன் அப்படின்னு மோடி அரசாங்கம் சொல்லலை. ஐபிஎஸ் ஆகுறியா உன்னை லோன் தரேன் அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் சொல்லலை. இல்லாட்டி பெரிய பெரிய பதவிகள் பெரிய பெரிய படிப்புகள் படிக்கிறியா சொல்லு நான் உனக்கு லோன் தரேன் அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் சொல்லலை. என்ன பண்றாங்கன்னா விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலமாக உங்க அப்பா ஆத்தா என்ன தொழில் பண்றாங்களோ அதை நீ பண்றியா உன் லோன் தரேன். அதாவது என்னன்னா அந்த நான்கு வர்ண கட்டமைப்பை வந்து மீண்டும் இந்த நாட்டுல வந்து நிறுவும் விதமாக, குலத்தொழிலை நிறுவும் விதமாக, மலை அள்ளுறவனுடைய ம பையன் வந்து மலை மட்டும்தான் அள்ளணும், நெசவு வேலை செய்யறவனுடைய மகன் வந்து நெசவு வேலை மட்டும்தான் பண்ணணும், அதே மாதிரி குப்பை அள்ளுறவனுடைய மகன் வந்து குப்பை மட்டும்தான் அள்ளணும், ஆசாரி வேலை பார்க்கறவனுடைய மகன் வந்து ஆசாரி வேலை மட்டும்தான் பார்க்கணும். எக்காரணத்து கொண்டு அவங்க வந்து ஒரு மேற்படிப்புக்கோ ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ இந்த மாதிரி உயர்கல்விகள் படித்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக நீங்க வந்து ஐபிஎஸ் ஆறேன் அது ஆறேன் இது ஆறேன்னு லோன் கேட்குறியா நான் தரமாட்டேன், ஆனா நீ விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் அடிப்படையில் உங்க அப்பா என்ன தொழில் செஞ்சாலும் அதை நீ செய்றியா நான் லோன் தரேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் இந்த குலத்தொழிலை நிறுவும் விதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம். இது வந்து வேற எந்த நாட்டுல வேற எந்த மாநிலங்கள்ல வந்து எதிர்த்தாங்களோ இல்லையோ tamilnadu ல வந்து மூர்க்கமா எதிர்த்தாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய தலைமையில மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கண்டன போராட்டத்தை வந்து பண்ணாரு. இந்த திட்டத்தை நீங்க அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டன போராட்டம் பண்ணாரு. அவர் மட்டும் பண்ணல, நம்ம tamilnadu ல பல இடங்கள்ல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர் நிறைய இடங்கள்ல தெருமுனை பிரச்சார கூட்டங்கள்லாம் போட்டாங்க. இந்த திட்டம் எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான திட்டம், மீண்டும் குலத்தொழில் நிறுவும் விதமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பயங்கரமான போராட்டம் பண்ணாங்க. ஸோ ஒரு நம்ம மோடி அரசாங்கத்தினுடைய இண்டு இடுக்கெல்லாமே நோண்டி பார்த்து என்னென்ன செயல்பாடுகள் செய்யறாங்க, மக்கள் விரோத செயல்பாடுலாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி முதலாளாக கண்டன குரல் எழுப்புறதுல போராட்டம் பண்றதுல மக்கள்கிட்ட வந்து அம்பலப்படுத்துறதுல முதல் நம்பர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன். இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு முக்கியமான செயல்பாடு, அவருடைய முக்கியமான செயல்பாடுலாம் சொல்லி இந்த செயல்பாடு நம்ம பார்க்கலாம்.
இதே நேரத்தில் வந்து இந்த இடத்துல இன்னொரு செயல்பாடை சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து வெள்ள நிவாரணம் கேட்டது வந்து முதல்ல வந்து அதாவது வந்து ஒரு ஆளுங்கட்சி கேட்கிறத தாண்டி வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் வந்து அண்ணன் திருமா அவர்கள் தான் வந்து வெள்ள நிவாரணம் வந்து ஏறக்குறைய அது சம்பந்தமா போராட்டம் வேற அறிவித்திருந்தார்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இருபத்தி ஓராயிரம் கோடி வந்து வெள்ள நிவாரணம் வேண்டும் என்கின்ற ஒரு தலைப்பிலே போராட்டம் நடத்த இருந்தார்கள். ஆனால் வந்து தேமுதிக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததன் அடிப்படையில் வந்து அந்த போராட்டங்களை தள்ளி வைக்கப்பட்டது. அதுக்கடுத்து ஓட்டு மிஷினுடைய தேவையில்லை, வாக்குச்சீட்டு முறை வேண்டும் என்ற போராட்டம் தள்ளி வைக்கப்பட்டது. இதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் என்றால், வெள்ள நிவாரணத்துக்காக போராட்டம் நடத்துவதற்கு அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் வெள்ள நிவாரணம் வந்து ஏறக்குறைய வந்து பார்த்தோம்னா சென்னையில வந்து பாதிக்கப்பட்ட வெள்ளத்தையும் சேர்த்து இங்கே நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா கன்னியாகுமரி, மற்ற அந்த ஓரமாக அந்த விருதுநகர் மாவட்டத்தில் சில மலை பகுதிகளில் ஒரு சாரல்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சேர்த்தான் அண்ணன் திருமா வந்து இருபத்தி ஓராயிரம் கோடியை வந்து டார்கெட் பண்ணி போராட்டம் அறிவித்தார்கள். ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்திலே வந்து இந்த தென் இந்த திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அங்க நாடாளுமன்றத்திலே பேசிய தலைவர் அண்ணன் திருமா மட்டும்தான். தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் ஏறக்குறைய வந்து ஏழாயிரம் பேருக்கு மேலாக ஏழாயிரம் பேருக்கு மேலாக வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து அந்த நிவாரணம் வழங்கியிருக்கிறார். அது என்ன நிவாரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அரிசி, பொன்னி அரிசி, இதுதான் விஷயம், ரேஷன் அரிசி இல்லை, பொன்னி அரிசி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா போர்வை, கைலி, சேலை, அதுக்கடுத்து துண்டு, அத்துடன் வந்து பால் பால் பவுடர், பிஸ்கட், இதெல்லாம் அந்த மக்களுக்கு எங்கு வந்து இதுவரைக்கும் அந்த பொருள் கிடைக்கவில்லையோ அந்த இடத்துக்கு போய் கொடுத்தாரு.
ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிறுபான்மை மக்களுக்கு ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு இருக்குது. ஒன்றாவதுலேருந்து பத்தாவது படிக்கிறாங்க இல்லையா, அந்த பத்தாவது படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. கல்வி உதவித்தொகை, வேற ஒன்றும் கிடையாது. கல்வி உதவித்தொகை கொடுத்து படிங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அடிப்படை கல்வியை வந்து உயர்த்துவாங்க. அதுக்காக வழங்கப்படுகின்ற ஒரு திட்டம் தான் ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப். ஸோ நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கை வைக்கிறாங்க பாருங்க, அடிப்படை கல்வியில் வந்து கை வைக்கிறாங்க. ஒரு மாணவ மாணவியருடைய அடிப்படை கல்வியிலே கை வைக்கிறாங்க. ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் உங்க ஸ்காலர்ஷிப் கிடையாது, நீ படிச்சா என்ன படிக்கிறேன் என்ன அப்படின்ற மாதிரி அடிப்படை கல்வியில கை வைக்கிறாங்க. ஸோ viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசுறது சம்பந்தமா, நீங்க எதன் அடிப்படையில் நீங்க ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து எடுக்கிறீங்க? ஒரு மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா கல்வி மட்டும்தான். நீங்க கல்வியே எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்டன குரலை பார்லிமெண்ட்ல பதிவு பண்றாரு. இது ரொம்ப சாதாரண விஷயம் முடியாது, நம்ம எளிதாக கடந்து போயிட முடியாது. ஆண்டாண்டு காலமாக வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் மட்டும்தான் படிக்கணும், அவங்க மட்டும் தான் படிக்கணும், அதுக்கப்புறம் போர் புரியணும், அதுக்கப்புறம் வியாபாரம் பார்க்கணும், அதுக்கப்புறம் அடிமை தொழில் பண்ணணும். இந்த மாதிரி வர்ணம் கட்டமைப்பு இருந்துச்சு இல்லையா, அந்த கட்டமைப்பை வந்து மீண்டும் நிறுவும் விதமாக நிரூபிக்கணும், நிறுவணும் அப்படின்றதுக்காகவே திட்டமிட்டே இந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து எடுத்திருக்காங்க மோடி அரசாங்கம். ஸோ இதை கண்டித்து குரல் எழுப்பிய ஒரு தலைவர் யாருன்னா முனைவர் தொல் Thirumavalavan தான். இந்திய லெவலில் வந்து மேபி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சில தலைவர்கள் வேணா குரல் எழுப்பியிருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம tamilnadu பொறுத்த வரைக்கும் ரொம்ப மூர்க்கமாக பல இடங்களில் கண்டன குரலை பதிவு செய்த ஒரு நபர், பார்லிமெண்ட்ல பேசிய ஒரு நபர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அப்படின்ற இந்த காணொலிகளை சொல்லிக்கிறேன்.
இது இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா மணிப்பூர்ல நமக்கு நடந்திருக்கும். மணிப்பூர் கலவரம் வந்து பார்த்தோம்னா அது எதை மணிப்பூர் நடந்துச்சுன்னா குறிப்பா வந்து மொய்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மத கலவரம்.
ம்
இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லேண்ட் தான் சிக்கல். வந்து ஷெட்யூல் டிரைபல் வைத்திருக்கக்கூடிய மலையில் வைக்கக்கூடிய நிலத்துல நிலம் என்பது வந்து பார்த்தோம்னா ஷெட்யூல் டிரைபல் தான் வந்து வைத்துக் கொள்ள முடியும். அங்க இருக்கக்கூடிய பிசி எம்பிசி மக்களுக்கு பயன்படாது. உதாரணமா நம்ம தமிழகத்தை சொல்லணும்னா பஞ்சமி லேண்ட் அப்படின்றது வந்து அது தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் தான் பயன்படுத்த முடியும். யார் கை வைத்திருந்தாலும் திரும்ப வந்து அந்த மக்களிடையே ஒப்படைக்க முடியும். இதுதான் வந்து சட்டம்லாம். அது இது இந்த சட்டம் தான் அங்கேயும் அந்த ஷெட்யூல் ட்ரைபல் மக்கள் வந்து குக்கி இன மக்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. இதுல வந்து மொய்தி மக்கள் என்ன பண்றாங்கன்னா எங்களை பழங்குடியின மாத்துறதுக்கு தான் போராட்டம் அறிவிக்கிறாங்க. பிஜேபி தான் ஆளுதாங்க. அப்போ வந்து மோதல் குக்கி இன மக்களுக்கும் பெருவாரி வாழக்கூடிய குக்கி இன மக்களுக்கும் மொய்தி மக்களுக்கும் கலவரத்தை தூண்டுகிற விதமாக உங்களுக்கு நான் ஆதரவு அளிக்கிறோம் பண்றோம் அப்படின்னு போராட்டம் நடக்குது. அந்த இதன் அடிப்படையில தான் கலவரமே வெடிக்க ஆரம்பிக்குது. கலவரத்துக்கு காரணம் பிஜேபி தான், ஆளுகின்ற அரசு. ஆனா அங்க அங்க இருக்கக்கூடிய ஆளுநர் யாரு? இலா கணேசன் தான் தமிழ்நாட்டில் தான் ஆளுநராக இருக்காரு. ஆனா இதையே இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு பெரிய கலவரம் நடந்ததை வந்து ஊடகம் மறைத்து விட்டது. ஏறக்குறைய அறுபது எண்பது நாட்கள் என்ன நடக்குதுன்றே தெரியவில்லை மணிப்பூர்ல. முதல் குரலாக இந்தியாவிலே அதை பதிவு செய்த தலைவர் அண்ணன் திருமா மட்டும்தான். நீங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து இன்னைக்கு வந்து மணிப்பூர்ல நடந்த கலவரத்தை அப்படியே வந்து முதல்ல வந்து அப்ப கூட இன்னைக்கு மரியாதைக்குரிய நடிகர் அண்ணன் விஜய் அவர்கள் கூட வந்து அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அந்த கேள்வியை கேள்வி எழுப்பியது கூட இந்த நாட்டிலே லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கின்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது, கலவரம் வெடித்துக் கொண்டிருக்கிறது, ஊடகம் மறைத்திருக்கிறார்கள், இதையெல்லாம் கேள்வி கேட்காமல் எதையெல்லாம் கேள்வி எழுப்பி என்று முதலில் அப்படி கேள்வி எழுப்பிய தலைவர் அண்ணன் திருமாதான்.
ம்
அத்துடன் வந்து இந்த இந்திய கூட்டணி என்று சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு நாடாளுமன்ற குழு அமைத்து மணிப்பூரிலே இருக்கக்கூடிய குக்கி அந்த குக்கி இன மக்களை சந்திச்சு அந்த மாவட்டங்களில் சென்று உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று அந்த மக்களிடம் சென்று பார்வையிட்டு விசாரித்து விட்டு அதற்கப்புறம் நாடாளுமன்றத்திலையும் பேசிய தலைவர் திருமா மட்டும்தான்.
அதே மாதிரி எம்பிகளுடைய தகுதி நீக்கம், அதாவது ஒன்றும் கிடையாது. ஒரு பார்லிமெண்ட்டு, பார்லிமெண்ட்டுக்குள்ள யாரெல்லாம் இருப்பாங்க? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் தான் இருப்பாங்க. நம்ம இத்தனை லட்சம் மக்கள் ஓட்டு போட்டு நம்முடைய தேவைகளை நம்முடைய உரிமைகளை பேசுவதற்காக நம்ம என்ன பண்றோம், பார்லிமெண்ட்டுக்கு மக்களை அனுப்புறோம், நம்ம எம்பிகளை அனுப்புறோம். இன்னைக்கு இருக்கிற tamilnadu ட்டில் இருக்க எல்லா எம்பிகளும் அப்படிதானே, ஒவ்வொரு நபர்களுமே வாக்கு போட்டு தானே எல்லா எம்பிகளும் தேர்ந்தெடுத்தோம். ஆனா என்ன நடக்குதுன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே என்ன பண்றாங்க, குண்டு வெடிக்குது, ஒரு குண்டு வெடிக்குது. அதாவது இவ்வளவு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பிகள் இருக்கின்ற ஒரு அவைக்குள்ளேயே குண்டு வெடிக்குது அப்படின்னா அப்ப இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குறிக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. மக்களால் லட்சம் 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 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பிகளுக்கே இந்த நிலைமை அப்படின்னா அவ வெளியில வாழ்கின்ற சாதாரண சாமானிய மக்களுடைய நிலைமைகள் என்ன? இதைத்தான் வந்து என்ன பண்றாங்க, நம்ம பார்லிமெண்ட்ல இருக்கிற எம்பிகள் என்ன பண்றாங்க, மோடி அரசாங்கத்துல கேள்வி எழுப்புறாங்க. எங்களுக்கே பாதுகாப்பு இல்லையே, நீங்க மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு தருவீங்க? நம்ம இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்ற நபர் வந்து இதுக்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டும் ஒரு கோரிக்கை தூக்கி முன் வைக்கிறாங்க. ஆனா சர்வாதிகார போக்குல என்ன பண்றாங்க, எம்பிகளுடைய பதவிகள் எல்லாத்தையும் நீக்கம் பண்றாங்க. சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு எனக்கு பாதுகாப்பு இல்லைங்க, எனக்கு பாதுகாப்பு இல்லை, பார்லிமெண்ட்டுக்கு நான் உள்ள போறேன், எனக்கு பாதுகாப்பு இல்லை, லட்சம் லட்சம் மக்களுடைய பிரதிநிதியாக பேச வந்த எனக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நீங்க இந்த சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிர் பாதுகாப்புக்காக கேட்ட நபர்கள் நபர்களை என்ன பண்றாங்க, நம்ம மோடி அரசாங்கம் சஸ்பெண்ட் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை கண்டிச்சு முதல் முதலாக tamilnadu ல போராட்டம் நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. உடனே வந்து ஆளுங்கட்சி பண்ணல, எதிர்கட்சிகள் பண்ணல, அதாவது தேசிய அளவுல இருக்கிற ஆளுங்கட்சியை சொல்றேன், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்லாட்டி கூட்டணி கட்சியிலோ பண்ணல. ஆனா முனைவர் தொல் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு மூலை முடுக்குகளும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நம்ம அலங்காநல்லூர் கேட்டுகள் ஒரு ஆர்ப்பாட்டம், அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் இதர பின்ன இடங்கள் எல்லா இடங்களையும் ஆர்ப்பாட்டம், tamilnadu முழுவதுக்கும் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். அன்னைக்கு ஸ்பாட்ல செய்தி வந்த உடனே முதல் ஆளாக போராட்டம் நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ இந்த ஒரு செயல்பாடுகள் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செயல்பாடுகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல.
இப்போ அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஜனநாயகம் காப்போம் மாநாடு என்பதை வந்து இந்த மாதம் நடக்க வேண்டியது அடுத்த மாதம் ஜனவரி இருபத்தி ஆறு ஒத்தி வைத்திருக்கிறார். ஆனால் வெல்லும் ஜனநாயக மாநாடு என்று ஒத்தி வைத்திருக்கிறார். ஆனால் வந்து பார்த்தோம்னா கடந்த ஏப்ரல் பதினான்கு நமக்கு தெரியும். ஏப்ரல் பதினான்கு tamilnadu முழுவதும் ஜனநாயகம் காப்போம் என்கின்ற பேரணி நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அதற்கான ஒரு தூண்டல் அண்ணன் திருமா ஒரு கட்டளை இடுகிறார். tamilnadu முழுவதும் நீங்கள் வந்து ஜனநாயகம் காப்போம் என்கின்ற பேரணி நீங்கள் நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை போட்டதன் அடிப்படையில் மதுரையில கூட இருபதாயிரம் பேருக்கு மேட்டா மேலாக அந்த பேரணியை கலந்து கொண்டு வெற்றிகரமாக ஜனநாயகத்தை காப்பதற்கான பேரணி நடத்தினார்கள். குடியரசுத் தலைவர் அதாவது வந்து புதிய கட்டடம் கட்டுறாங்க, புதிய நாடாளுமன்றம் கட்டுறாங்க. அந்த புதிய நாடாளுமன்றம் கட்டடத்துல இந்தியாவுடைய முதல் குடிமகன் யார் என்றால் அது குடியரசுத் தலைவர் தான், பிரசிடென்ட் தான் முதல் குடிய குடியரசுத் தலைவர். அந்த அந்த பிரசிடென்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து நம்ம குடியரசுத் தலைவருக்கு வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு விதவை, அதுக்கடுத்து ஒரு பெண் என்கின்ற ஒரு அந்த பார்சியாலிட்டியா இல்லை டிஸ்பாரிட்டியா அப்படின்றது நமக்கு தெரியல. அவ்வளவு தூரம் ஒரு டிஸ்கிரிமினேஷனோட வந்து வேற நடிகைகளுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்குற பிஜேபி அரசு புதிய நாடாளுமன்றம் திறப்பதற்கு, ஆனால் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு விடுக்கவில்லை, அழைக்கவில்லை. ஆனால் இதை முதலிலே வந்து நாடாளுமன்றத்திலே நீங்கள் எதற்காக அழைக்கவில்லை? இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரை நீங்களே நாடாளுமன்றம் புதிய நாடாளுமன்றத்துக்கு நீங்கள் அழைக்கவில்லை, அதற்கான காரணம் என்ன? அவர்கள் வந்து ஒரு விதவை என்பதால் நீங்கள் அழைக்கவில்லையா? இல்ல அவர் ஒரு பெண் என்பதால் நீங்கள் அழைக்கவில்லையா? இல்ல அவர் ஒரு பழங்குடியின பெண் என்பதனால் நீங்கள் அழைக்கவில்லையா என்கின்ற கேள்வி அந்த நாடாளுமன்ற அவையில் நடுவில் இருந்து கொண்டு அந்த பிஜேபி அரசுக்கு பிஜேபியின் சார்பாக வந்த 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 ஒரு அதிபர், இந்திய சாரி அதிபர் பிரசிடென்ட், இந்த குடியரசுத் தலைவருக்கு ஏற்பட்ட அவமரியாதை பிஜேபி யாரும் கேட்கவில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா இந்த கேள்வியை நாடாளுமன்ற அவையிலே எழுப்பினார் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது.
அதே மாதிரி கடைசியாக இது வரைக்கும் ஒம்பது இது சொல்லியும் நினைக்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு மட்டும் சொல்லி முடிச்சிடலாம் காணொலி அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது tamilnadu பொறுத்த வரைக்கும் ஒரு மக்கள் பிளவுபட்டு போயிருப்பதற்கு காரணமே என்ன அப்படின்னா ஜாதி மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஜாதி அட்ராசிட்டி நடக்கிற எல்லா இடத்தையுமே எடுத்து பாருங்க. இன்னைக்கு யார் யாரோ வந்து குடிபெருமை, ஓன் ஜாதிக்கு ஒரு பெருமை இருக்குது, ஓன் ஜாதிக்கு ஒரு பெருமை இருக்குது அப்படின்ற மாதிரி யார் யாரோ குடிபெருமை எல்லாம் பேசுகிறாங்க. பேசி தன்னுடைய ஜாதி பெருமை பேசி அந்த மக்களை ஸ்டிமுலேட் பண்ணி விடுறது. அப்போ அந்த ஒருத்தர் வந்து குடிபெருமை பேச ஆரம்பிச்சிட்டாலே என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த ஜாதி வந்து ஒரு கீழான ஜாதி அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து வெளிவிடும். அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. என் ஜாதி உயர்ந்த ஜாதி நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து என் பக்கத்தில் இருக்க இன்னொரு ஜாதி கீழான ஜாதி தானே, அந்த ஒரு எண்ணங்கள் வெளிப்படும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்க எண்ணத்தின் வெளிப்பாடாக தான் தமிழ்நாட்டில் பல ஜாதிய கலவரங்கள் நடக்குது. அதனுடைய ரூட் காசே என்னன்னா என் ஜாதி உயர்ந்த ஜாதி எண்ணங்கள் வர ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சு அப்படின்னாலே அடுத்த ஜாதி கீழான, அடுத்த ஜாதி கீழான ஜாதி அப்படின்னு நம்ம எண்ணங்கள் வர ஆரம்பிச்சோம். ஸோ தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்த அனைத்து ஜாதி வரி அட்ராசிட்டி எல்லாத்துக்குமே முதல் ஆளாக களத்தில் நின்ற கட்சி எந்த கட்சினா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதில் எந்த கட்சியும் நீங்க சுட்டி காட்ட முடியாது. இன்னைக்கோட சமூக வலைத்தளங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஜாதி அட்ராசிட்டி நடந்துச்சு அப்படின்னா ஒரே கேள்வி, முதல் கேள்வியே எதிரிகளையும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா thirumavalavan என்ன பண்றாருன்னு கேட்பாங்க. அவன் போராட மாட்டான், ஆனா thirumavalavan என்ன பண்றாரு, இந்த மாதிரி அட்ராசிட்டி நடந்துருச்சுல அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்ப தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு ஜாதி ஒரு பஞ்சாயத்து எல்லாத்துக்குமே படுகொலை எல்லாத்துக்குமே முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி எந்த கட்சினா விடுதலை சிறுத்தை கட்சி தான். இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக நடந்த அட்ராசிட்டி மட்டும் சொல்றேன். அதாவது நாங்குநேரில் ஜாதி வெறியாட்டம் உங்க எல்லாருமே தெரியும், அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிற தேவையில்லை. பெருங்குடியில், மதுரை பெருங்குடியில் ஒரு ஆறு வயது சின்ன பையனுடைய கால் பாதத்தை வெட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம பேசிக்கிருக்கிற இந்த நாளில் நம்ம தூத்துக்குடியில் திருநெல்வேலியில் தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபரை வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கவியரசன் என்று சொல்லப்படுகிற நபர் வந்து படுகொலை செஞ்சாங்க. அதே மாதிரி நம்ம எங்க திருமோகூர்ல ஒரு நாற்பது வண்டியை அடிச்சு உடைச்சாங்க ஜாதி வெறியர்கள். என்ன காரணம்னா அவனுடைய வாழ்வாதாரத்துல வயிற்று அடிச்சா மட்டும்தான் வந்து அவனால எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லி திட்டமிட்டு அடிச்சாங்க நாற்பது வண்டியை. நாற்பது வண்டி அடிச்சாங்க காலைல வேலைக்கு போக முடியாது இல்லையா, அவனுடைய வந்து பொருளாதாரத்தை முடக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி திட்டமிட்டு எல்லாமே அடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி இது வரைக்கும் நான் சொன்ன இன்னும் நிறைய இருக்குது, பட் இருந்தால் இது வரைக்கும் நான் சொன்ன இந்த ஜாதி வெறியாட்டங்கள் நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே முதல் ஆளாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணிய கட்சி ஒரு கட்சி எதுனா அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். வேற யாருமே கிளைம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தோழமை இயக்கங்கள், ஒரு சில தோழமை இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள், இன்னும் இதர பின்ன அம்பேத்கர் இயக்கங்கள், சின்ன சின்ன அமைப்பு அமைப்புகள் இவங்க எல்லாமே களத்துல கண்டாங்க. ஆனா ஒரு மாபெரும் பேர் இயக்கம் என்ற பேர்ல களத்தில் இறங்கிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். ஸோ இது வந்து கடந்த ஆண்டு முழுவதும் இதுவரைக்கும் நம்ம சொன்ன தரவுகள் எல்லாமே ஒவ்வொரு தனிப்பட்ட தரவுகள். ஆனா இந்த தரவுகள் எல்லாமே ஒரு ஆண்டு முழுவதும் விடுதலை சிறுத்தை கட்சி ஆற்றிய களப்பணிகள் என்பதனை கூறிக்கொண்டு சொல்லிட்டேன்.
இன்னைக்கு கூட ஒன்று சொல்லியிருக்காருல்லங்க, அது சொல்லிட்டீங்களா? சரி, ஓகே.
ஆமா, ஸோ கற்பை ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி தமிழ் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன்.
ஆமாம்,
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.